பெரும்பாலும் ஊடகங்கள் கவர் செஞ்சது என்னன்னு பாத்தீங்கன்னா திரு கே நேரு அவர்களின் ஊழல் பற்றி அமலாக்கத்துறை எழுதிய கடிதம் பற்றி சோ இதுவரை இதுவரை திமுகவிடம் வந்து எந்த பதிலும் இதுவரை அவர்கள் வாயும் திறக்கல எதுவும் சொல்லவில்லை இது போன்ற விஷயங்களை கண்டிப்பா மக்கள் எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும் ஏன்னா மக்களுக்கும் இது தெரிந்து கொள்ள வேண்டும் சாதாரணம் இல்ல நூறு கோடி ரெண்டு கோடி இல்ல ஆயிரம் கோடி இரண்டாயிரம் கோடி அளவிற்கு ஒரு துறையில் மட்டும் ஒரு அமைச்சரிடம் மட்டும் நான் பிடிபட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இரண்டு கடிதங்கள் அமலாக்கத்துறை இருக்காங்க இதுவரை இது சம்பந்தமாக முதல்வர் தரப்போ இல்ல யாருமே இதுவரைக்கும் வாயை திறக்கவில்லை ஒன்னு ஆமான்னு சொல்லுங்க இல்ல இல்லன்னு சொல்லுங்க ஒன்னு ஆமா எங்களுக்கு கடிதம் வந்திருக்குன்னு சொல்லுங்க நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம் சொல்லுங்க

நியமன உத்தரவுகளை வழங்கியதே முதல்வர் தான் இதுல இன்னும் ஊடகங்கள்ல பல இடத்துல பார்த்தப்ப பார்ட்டி பண்ட் கலெக்ட் பண்ணிருக்காங்க அதாவது திமுகவுக்கு பார்ட்டி பண்ட் திமுக பார்ட்டி பண்ட் அங்க இருக்கிற ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர் கிடையாது திமுக தலைமையின் பெயரை சொல்லி திமுக தலைமைக்கு பார்ட்டி பண்டு சொல்லி தான் கலெக்ட் பண்ணிருக்காரு நேரு அவர்கள் அவருடைய சார்ந்த பிஏ கல்வி இதெல்லாம் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயம் சாதாரணம் இல்லையா இந்த துறையிலும் தான் மக்களுக்கு நேரடியாக பாதிக்கப்படுது ஏன்னா நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி வடிகால் பணிகள் நடந்திருக்கு நாலு வருஷமா நீங்களும் ஊடகங்கள்லாம் கேட்டு இருப்பீங்க தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சு எண்பது சதவீதம் முடிஞ்சு நாற்பது சதவீதம் முடிஞ்சுன்றாங்க இது வரைக்கும் எங்க நடந்தது என்ன முடிஞ்சதுன்னு தெரியல ஏதாவது ஒரு ஏரியால ஆமா வடியால் பணி இந்த இடத்துல முடிஞ்சிருக்காங்க அப்ப அந்த பணிகள் எவ்வளவு ஊழல் நடந்திருக்கும் இதுவரை அந்த துறையில ரெண்டே ரெண்டு விஷயத்துல மட்டும் தான் அவங்க அமலாக்குத்துறை கொடுத்திருக்காங்க அப்ப அந்த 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 துறையில நடந்த எல்லாவற்றிலும் இதே மாதிரி ஊழல் தெரியல இது ஒரு அமைச்சரவை மட்டும் இது மாதிரி இருக்க அனைத்து அமைச்சரவைகளும் எத்தனை லட்சக்கணக்கான கோடிகள் ஊழல் நடந்திருக்கின்றது நம்ம எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கும்